ஐயா பேய் கதை சொல்லுங்க.
அதத்தான் நானும் சொல்றேன்.
என்கிட்ட ஏன் வர்றீங்க? நீ சொல்லுங்க.
நம்ம நம்ம லைவ்ல பேசுறது வந்து வேற ஒருத்தவங்க இல்ல வீடியோவே மேக் பண்ணி போட்டு இல்ல கண்டென்ட் தான் போட்டாங்க.
ம். கண்டென்ட்டே எடுத்துருவாங்க. அதுதான்.
ஆ, அதை கூட நான் இன்னைக்கு பார்த்தேன் ஒரு இதுல.
எப்படி சொல்ற? அப்படியே சொல்ற?
என்னடா இது நம்ம தானே பேசுறோம், இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு?
வாய்ப்பு இருக்குதான். ஏதோ நோட் பண்ணிக்க வேண்டியதா.
சில பேர் ஃபேக் ஐடியில வந்து பாக்குறாங்க போல இருக்கு.
எழுதிட்டு எழுதிட்டு எடுத்துட்டு எழுதிக்க வேண்டியதுதான்.
என்ன பண்றது?
வீடியோ போடுங்க.
ஆ,
இருக்குமா இருக்காதா?
இருக்கு இருக்கு இருக்கிற நம்பர் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
ராஜ் ஏ அந்த ஃபேக் ஐடியா அது என்ன போடுதுன்னே தெரியாம நீ இருக்குது போடுது.
சும்மா சும்மா பேயின்னு சொல்லாதீங்க. என்னத்த
பயமா இருக்கு வினோத்துக்கு.
பயம் வந்துருச்சா? நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பயம் ஒண்ணு இருக்கு, அத முதல்ல நம்புங்க.
ஜேகே எஸ்கே போயிட்டீங்களா?
அந்த பயம் ஒண்ணு இருக்கிற வரைக்கும் நமக்கு மறு ஜென்மம் இருக்கு. பயம் இல்லாதவங்க மனிதர்கள் அல்ல. நான் சும்மாவே பயம். ஓ, நீங்க சும்மாவே பயப்படுவீங்களா? அதுதான் சொல்றது.
நல்லா இருக்கேன் ரமேஷ் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? பேய் மாதிரி உட்காந்துருக்கேன் தூங்காம.
எஸ்கே எங்க? வேலு எங்க காணோம்?
அவ்வளோதான். வேலு போயாச்சு, போறேன்னு சொல்லிட்டு போயாச்சு. ஜேகேவும் போறேன்னு சொல்லிட்டு போயாச்சு. எஸ்கே மட்டும் எதுவும் சொல்லலை. இருக்கு
எஸ்கே கட்டுரையா?
இருக்காரா இல்லை தூங்கிட்டாரா?
சுரேஷ் பிரதர்
எட்டு முடிஞ்சிருச்சா நடி அவருக்கு.
முடிஞ்சிருச்சா?
ம்.
ஸ்டார்ட் ஆயிருக்குல்ல ஒரு மணிக்கு.
எங்க மாம்சுக்கு எல்லாம் தெரியும், கரெக்டாக சொல்ல பாருங்க. எங்க மாம்சை ஏமாத்த முடியாது. சரண் ஹாய். டாப் அப் பண்ணிட்டு வந்து வந்து விடலாமா? வந்துடுறாரு டாடி, டாப் அப் பண்ணிட்டு வராரு.
Okay okay. நான் பேசிக்கிட்டு தானே இருக்கேன் சாமி.
யார் கேட்குறாங்க? சொல்லுங்க ஐயா, கந்தசாமி கேட்குறாரு.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை. நான் என்ன சொல்றது, எந்த டாபிக் பேசணும்?
ஏதோ ஒரு டாபிக் எடுத்து விட்டீங்களா, பேசி முடிச்சுக்கிறோம். Thank you.
வேலு ஓடியாச்சா?
வேலு இல்லை. போடா, ஃபேக் ஐடிக்கு போன சந்தோஷ் கம்மநாட்டு போடா டேய் போடா. போய் உன் அக்கா கூப்பிடு போ. சென்னை மழையா? இல்லை இல்லை இல்லை, இங்கே அது என்னது ஃபேன் ஓடுற சவுண்டு தான். அதை நீ இவ்வளோ லேட்டாக கேட்குறீங்க வினோத் தம்பி. ஜேகே பைபிளில் படத்தை பார்த்துட்டு தூங்கிடுது. Thank you so மச்ப்பா லைக் போட்டதுக்கு. இந்த அக்கியில் காணோம், ரியா ஓடி போயாச்சு. ஆனால் இது ரொம்ப ஓவரான டைம் இல்லை. ஸோ எல்லாருக்கும் தூக்கம் வரும்ல. சரி ஓகே, எல்லாருமே தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம திருப்பி நாளைக்கு பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு டேயில் நான் லைவ் போட ட்ரை பண்ணுறேன்.
ஆ.
மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. எவ்வளோ நேரமும் பொறுமையாக லைவ்ல இருந்த எல்லாருக்கும் thank you so much lot. ஏன்னா எள்ளு தான் எண்ணெய் காயுதுன்னா எலி பூ டேஷும் எதுக்கு காயுதுன்னு காய வச்சிட்டோம். So thank you so much எல்லாருக்குமே. அண்ட் யாரெல்லாம் உள்ளே இருக்கீங்களோ ஒரு பாய் போட்டு குட் நைட் சொல்லிவிடுங்க. அப்புறமா நான் போடும்போது நீங்கள் போயிட்டீங்க அக்கா நீங்கள் சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ போட்டுருங்க. கண்டிப்பாக அக்கா. ஐயா சரி, ஐயாவுக்கு சொல்லியாச்சு. சொல்லுங்கள், யாரெல்லாம் உள்ள இருக்கல குட் நைட் சொல்லுங்க டப்பு டப்புன்னு. நம்ம ஸ்பேனர்னா இப்போதைக்கு கந்தசாமி பிரதர் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். So bye brother, take care. தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
குட் நைட் நல்லா நாளைக்கு வாங்க பேசுவோம்.
ம்.